தொலைக்காட்சி செய்தியாளரை வந்து சரமாரியா வெட்டியிருக்காங்க, சரமாரியா வெட்டியிருக்காங்க சார். தனியார் செய்தியாளரை வந்து ச- சரமாரியா வெட்டியிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி சார் திருப்பூர்ல சார்?
எப்போ? என்னைக்கு?
இன்னைக்கு தான் சார். தமிழ்நாடு ஃபுல்லா முதலமைச்சர் வந்து மூணு லட்ச ரூபாய் நிவாரண உதவி அறிவிச்சிருக்காரு.
ஆ.
இப்போ வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு நடவடிக்கை அரசு எடுக்கணும்? இந்த மாதிரி ஒரு செயல்.
தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களிடம் நிருபர்கள் தனியார் தொலைக்காட்சி நிருபரை வெட்டிய நிகழ்வு குறித்து கேள்வி கேட்டதும் தனக்கு நிருபரை வெட்டிய நிகழ்வு பற்றி ஏதும் தெரியாதது போன்று திருதிருவென முழித்துள்ளார். அதாவது திருவள்ளூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் சரமாரியாக வெட்டப்பட்ட சம்பவம் குறித்த நிருபரின் கேள்விக்கு என்னது செய்தியாளரை வெட்டிட்டாங்களா என்று சம்பவமே தெரியாமல் முழித்துள்ளார். திமுகவில் மூத்த அமைச்சராக இருக்கும் துரைமுருகன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டனம் தெரிவித்த ஒரு விஷயம் தெரியவில்லை. இந்நிலையில் இவர்கள் எப்படி மக்களின் மீது அக்கறையாக இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது என்று எதிர்த்தரப்பினர் விமர்சித்து வருகின்றனர். ஒரு சில தினங்களுக்கு முன்பு திருப்பூர் காமநாயக்கன் பகுதியைச் சேர்ந்த செய்தியாளர் நேசர் பிரபுவை சிலர் பின்தொடர்ந்து சென்றிருந்தனர். இதில் சந்தேகமடைந்த பிரபு அருகிலுள்ள பெட்ரோல் பங்கில் தஞ்சமடைந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்திருந்தார். பின்பு அங்கு வந்த மர்ம கும்பல் பிரபுவை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி சென்றிருந்தனர். இதில் படுகாயமடைந்த பிரபு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கடந்த சில நாட்களாகவே தன்னை சிலர் பின்தொடர்ந்து வருவதாக காவல்துறையின் அவசர எண்ணை தொடர்பு கொண்டு செய்தியாளர் புகார் அளித்திருந்தார். ஆனால் காவல்துறை தரப்பில் துரித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. காவல்துறை மெத்தனமாக செயல்பட்டதாக கூறி கண்டனம் தெரிவித்துள்ள சென்னை பத்திரிகையாளர் மன்றம் விரைந்து நடவடிக்கை எடுக்க கூறியுள்ளது. மேலும் மக்களுக்கு இந்த விடியா திமுக ஆட்சியின் பாதுகாப்பில்லை என்று சொன்னபோது திமுகவிற்கு முட்டு கொடுத்தது இந்த ஊடகம்தான் என்று பாவம் இன்னைக்கு அவர்களுக்கே விடியல் விடிஞ்சிருச்சு என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து பதிவிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.